தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். சில பேருடைய தலைமுடியோட நுனி பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிளவுபட்டு இருக்கும். அவங்க என்ன பண்ணும் அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் நூறு மில்லி, சாமந்தி பூ ஐம்பது, வெந்தயம் ஐம்பது கிராம், இந்த மூணையும் ஒன்னா சேர்த்து காய்ச்சி வடிகட்டி அந்த எண்ணெயை தலைமுடியோட நுனி பகுதியில தேய்ச்சு அப்படியே தலை ஃபுல்லாம் கூட தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா தலைமுடி வறண்டு போகாம இருக்கும், பிளவுபட்ட நுனி பகுதியும் சரியாகும். இப்போ இருக்கிற மாதிரி என்னைக்குமே யங்கா க்ளோயிங்கா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வெள்ளரி விதை ரெண்டு டீஸ்பூன், சாமந்தி பூ ஒரு கப், வெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன், இந்த மூணையும் அரைச்சு விழுதாக்கி அந்த விழுத முகம் ஃபுல்லா தடவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம். இதை வாரம் ஒரு தடவை செஞ்சுட்டே வந்தீங்கன்னா வயதான தோற்றமே உங்களுக்கு ஏற்படாது, என்னைக்குமே யங்கா இருப்பீங்க. குழந்தை பெற்றெடுத்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய உடம்புல வந்து ஒரு வித தளர்ச்சி ஏற்படும் இல்லையா, அதை சரி பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டர், சாமந்தி பூ இருபத்தஞ்சு, கஸ்தூரி மஞ்சள் ஒரு நூறு கிராம், வெட்டி வேர் ஒரு ஐம்பது கிராம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தைலம் மாதிரி காய்ச்சி வச்சுக்கோங்க. அந்த தைலத்தை தினமும் உடல் முழுக்க தேய்ச்சு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டு குளிச்சிங்கன்னா சாமந்தி பூல இருக்கக்கூடிய அந்த இழுவை தன்மையால உடல்ல இருக்கக்கூடிய தளர்ச்சி சரியாகும். கடலைப்பருப்பு, பயத்தம்பருப்பு, வெந்தயம், பூந்திக்கொட்டை, பூலாங்கிழங்கு இது எல்லாத்துலயும் தலா நூறு கிராம் எடுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இது தலைமுடிக்கு நல்ல ஒரு ஹேர் வாஷ் பவுடராகவும் இருக்கும், அதே சமயம் முடிக்கு நல்ல ஒரு கண்டிஷனராகவும் செயல்படும். இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வாரம் ஒரு தடவையாவது யூஸ் பண்ணி பாருங்க. இயற்கையான வழியில கிடைக்கக்கூடிய ஒரு கண்டிஷனரா இது கண்டிப்பா செயல்படும்.
இப்பெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட யாருமே அரைக்கிறது இல்ல, பேஸ்டாவே கடைகளில் கிடைக்குது, அதையே வாங்கி யூஸ் பண்ணிடுறோம் இல்லையா. பூண்டு மட்டும் தனியா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்காக தான் இருக்குது கார்லிக் பவுடர். டைரக்டா ட்ரை பண்ணி மட்டுமே ரெடி பண்றாங்க, வாட்டர் கண்டென்ட் எதுவுமே அதுல இருக்காது. ட்ரை பவுடர் ஃபார்மேட்ல கிடைக்கிறதால ரொம்ப நாள் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். பூண்டை வந்து மெடிசன் மாதிரி டெய்லி பேசிஸ்ல எடுத்துட்டு வரவங்க கூட இந்த கார்லிக் பவுடரை ட்ரை பண்ணலாம். அதே போல நம்மளுடைய அன்றாட சமையலுக்கு கூட இந்த கார்லிக் பவுடரை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோல நான் வந்து கார்லிக் பவுடரை வந்து டேக் பண்ணி வைக்கிறேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.